நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள், அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு தெரியும். நண்பர்களே, இன்றைக்கான ஒரு முக்கியமான பதிவு என்னன்னா, தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம், அதாவது trb மூலம் 2023-24 மற்றும் 2024-25 கல்வியாண்டிற்கான முதுகலை ஆசிரியர் தேர்வு பட்டியல் ஜனவரி 22, 2026 அன்று வெளியிடப்பட்டது. தற்போது இவர்களுக்கான பணி நியமன கலந்தாய்வு கவுன்சிலிங் குறித்து ஒரு முக்கிய வழிகாட்டுதல்களை பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. நண்பர்களே, கலந்தாய்வு முறை, இந்த கலந்தாய்வு எமிஸ் இணையதளம் வழியாக ஆன்லைன் முறையில் நடைபெறும். அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சிஇஓ அலுவலகங்களில் அல்லது இணைய வசதியுள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நண்பர்களே, சரிபார்க்கப்பட வேண்டிய சான்றிதழ்கள் கலந்தாய்வின் போது கீழ்கண்ட அசல் சான்றிதழ்கள் சரிபார்க்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, எஸ்எல்சி, ஹெச்எஸ்சி மதிப்பெண்கள் பட்டியல், இளங்கலை, முதுகலை சான்றிதழ்கள், அடுத்து பிஎட் பட்டய சான்றிதழ்கள், ஜாதி சான்றிதழ்கள், பிஎஸ்டெம் சான்றிதழ்கள், அதேமாதிரி மாற்றுத்திறனாளிக்கான சான்றிதழ் பொருந்துமெனில், இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க சரிபார்க்க போகிறாங்க. அடுத்து பணி நியமன ஆணை, கலந்தாய்வு நடைபெறும் அன்றே பணி நியமன ஆணை வழங்கப்பட மாட்டாது. இங்கே நீங்கள் ஒரு பாயிண்ட் புரிஞ்சுக்கணும், கலந்தாய்வின் போது கண்டிப்பாக பணி நியமன ஆணை வழங்கப்படாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்னையில் நடைபெறும் உள்ள விழாவில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் பணி நியமன ஆணைகள் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, இது ஆல்ரெடி நம்ம சொன்னது தான். அதேமாதிரி பணி நாடார்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறாங்க. மாவட்ட வாரியாக தேர்வு செய்யப்படுவோரின் விவரங்கள் அந்தந்த மாவட்ட சிஇஓ அலுவலகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கலந்தாய்வு நடைபெறும் தேதி மற்றும் நேரம் குறித்த தகவல்கள் பள்ளி கல்வி இயக்கத்தால் விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கலந்தாய்வின் போது நீங்கள் விரும்பும் பள்ளியை தேர்வு செய்தவுடன் அதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, முக்கியமாக இது சூப்பரான ஒரு அப்டேட்டு செய்தி. நேற்று இந்த செய்தி அந்தந்த மாவட்ட சிஇஓ ஆஃபீஸுக்கு இது அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நீங்கள் மேலும் விவரங்களை அறிந்து கொள்ள தாராளமாக நீங்கள் trb வெப்சைட்லேயே போயிட்டு நீங்கள் பார்க்கலாம். நண்பர்களே, கண்டிப்பாக நீண்ட நாள் ஒரு விஷயமாக, நீண்ட நாள் ஒரு உழைப்புக்கு பலனாக விரைவில் வந்து கவுன்சிலிங் வந்து வைக்க போகிறாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போகிறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் வந்து இந்த இது வந்து ஆர்டர் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுக்க போகிறாங்க நண்பர்களே. நிச்சயம் இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி நம்புகிற நண்பர்களே. மேலும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.